இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வந்து 10 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. இந்த காணொலியில் அது தொடர்பான முழுமையான விவரத்தை பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இதே போன்ற பல பயனுள்ள காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியிலான் இருக்குது. அதுவும் யாழ்ப்பாணத்திலேருந்து KK செல்கிற பிரதான வீதியோடு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. குறிப்பாக இங்கேன்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாண டவுன்லேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துலையும், கொக்குவில் சந்தையிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துலையும், குளப்பட்டி சந்தையிலேருந்து 800 மீட்டர் தூரத்துலையும், கோண்டாவில் சந்தையிலேருந்து 300 மீட்டர் தூரத்துலையும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியின் அளவை பார்த்தோம்னு சொன்னால் 10 பரப்பு காணி. இந்த காணி வந்து யாழ்ப்பாணம் KKS பிரதான வீதியோடு அமைஞ்சிருக்கிறதால இந்த காணி வந்து ஒரு வர்த்தக நோக்கத்துக்கு ஒரு சிறந்த காணியாக காணப்படுகிறது. இந்த காணி வந்து ஒரு எல் வடிவத்தில் இந்த காணி வந்து காணப்படுகிறது. இந்த காணியின் அளவை பார்த்தோம்னு சொன்னால் 10 பரப்பு காணி. இந்த காணிக்கு வந்து உரிமையாளர் சொல்கிற விலை வந்து 1,30,00,000 ரூபா. இந்த காணி தொடர்பான மேலதிக தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டிஸ்பிளே தெரிய அந்த நம்பரை தொடர்பு கொண்டு இந்த காணி தொடர்பான மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய விளம்பரங்களை வந்து எங்கள் சேனலில் விளம்பரப்படுத்தணும்னு சொன்னால் டிஸ்பிளே தெரிகிற விளம்பர தொடர்புகளுக்குன்ற எண்ண தொடர்பு கொண்டு நீங்களும் உங்களுடைய விளம்பரங்களை வந்து எங்கள் சேனலில் வந்து விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.